என்னோட பையன்லாம் ஒன்றும் உதவி இயக்குனர் கிடையாதுங்க அப்படின்னு தருண் கார்த்தியோட அப்பா கார்த்திக் அவர்களும் தருண் அவர்களும் நானும் ஒன்று உதவி இயக்குனர் கிடையாது, நான் ஒரு அமெரிக்க மாப்பிள்ளை அப்படின்னு அவரே ப்ரெஸ் மீட்டிங்கில் மேடையில் பேசியதாக தகவல் ஒன்று வெளியாகுது. அந்த மேடையில் அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரம்மாண்ட இயக்குனர் என சொல்லக்கூடிய சங்கர் அவர்களின் மகள் ஐஸ்வர்யாவுக்கு கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தருண் கார்த்திக்குடன் திருமணம் நடந்தது. இந்த திருமணத்தில் திரைப்பிரபலங்கள் பலரும் கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்தினாங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்கில் தருண் கார்த்திக் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை எல்லாரும் உதவி இயக்குனர் அப்படின்னு சொல்கிறீங்க, நான் ஒன்றும் உதவி இயக்குனர்லாம் கிடையாதுங்க, நான் அமெரிக்கா மாப்பிள்ள, நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே அமெரிக்கா தான். எங்களுக்கு அமெரிக்காவில் பெரிய ஐடி கம்பெனியே இருக்குது, நான் ஐடி படிச்சிருக்கேன், நான் சாப்ட்வேர் இன்ஜினியர் படிச்சிருக்கேன், நான் இன்ஜினியரை, அதாவது எனக்கு சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால ஹரி அங்கிள்கிட்ட வந்து உதவி இயக்குனராக வேலை பார்த்தேன். அதாவது ஹரி அங்கிளும் எங்களோட அப்பா கார்த்தியும் நெருங்கிய நண்பர்கள். அதனால் ஹரிக்கிட்ட எனக்கு உதவி இயக்குனராக வேலை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்போ ஐஸ்வர்யா அங்கே வந்தாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டுச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சோம். அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு வீடு பெற்றோர் சம்மதம் எங்களுக்கு திருமணம் நடந்துச்சு என தருண் கார்த்திக் அந்த மேடையில் பேசினார். அவர் பேசி முடிச்ச கையோட தருண் கார்த்தியோட அப்பா கார்த்திக் பேச ஆரம்பிக்கும் போது எல்லாரும் என்னோட பையனை சங்கருடைய உதவி இயக்குனர் என்று சொல்கிறீங்க, என் பையன் ஒன்றும் உதவி இயக்குனர்லாம் கிடையாது, என் பையன் அமெரிக்கா மாப்பிள்ள, என்னோட மகன் தருண் அமெரிக்காவில் ஐடி படிச்சிருக்காரு, அதாவது என் பையன் ஒரு இன்ஜினியர் தான், அதாவது நானே IT company வச்சு நடத்தி வைக்கிறேன், எங்களுக்கு எங்கள் கம்பெனி தான் முக்கியம், என் பையனுக்கு சினிமா மேலே ஆசை இருந்தனால நானும் ஹரியும் க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால் ஹரிட்டு வந்து உதவி இயக்குனராக என்னோட பையன் தருண் வேலை பார்த்தான். இன்னும் கொஞ்ச நாளையில் ஐஸ்வர்யாவுடன் என் பையன் ஐடி கம்பெனியை பார்க்கறதுக்காக அமெரிக்கா வந்துடுவார், அதாவது எங்களுக்கு எங்கள் கம்பெனி தான் முக்கியம்னு அந்த மேடையில் தருண் கார்த்தியோட அப்பா கார்த்திக் பேசினதுமே சங்கரின் முகம் அப்படியே மாறிடுச்சு. இயக்குனர் சங்கர் ஒன்று எங்களுக்குன்னு புதிது கிடையாது, அவருக்கு எங்களுக்கு 25 வருஷம் பழக்கம். அதாவது என்னோட பையன் ஹரிட்ட உதவி இயக்குனராக இருக்கும்போது ஐஸ்வர்யாவுக்கும் தருணுக்கு பிடிச்சி போய் பழகுறதுனால இப்போ நாங்கள் திருமணம் செஞ்சு வச்சோம் அப்படின்னு பேசியிருந்தாரு. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் Red apple 2.0 subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.